அறுபது வயசுக்கு மேல் ராத்திரி சரியாக மூன்று மணிக்கு திடீர்னு முழிப்பு வந்து ஏண்டா இப்படி ஆகுது அன்னு யோசிச்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் அப்படி இல்லை. வயசான காலத்துல நிறைய பேருக்கு இது நடக்கிற விஷயம்தான். இப்போ தூங்க நிறைய நேரம் இருக்கு, ஆனா தூக்கம்தான் வரமாட்டேங்குது. இதுல உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. இந்த வீடியோல ஏன் இப்படி நடக்குதுங்கிறதுக்கு ஐந்து முக்கியமான காரணங்களை நாம பார்க்க போறோம். சயின்ஸ் என்ன சொல்லுது, உடம்புல என்ன மாற்றம் நடக்குது, மனசுல என்ன ஓடுது, உங்க உடம்பு உங்ககிட்ட என்ன சொல்ல வருதுன்னும் எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம். காரணம் ஒன்று, ராத்திரி நேர அமைதியில தான் நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன வலி, தொந்தரவு எல்லாம் இன்னும் பெருசா தெரிய ஆரம்பிக்கும். உங்க உடம்பு உங்களுக்கு ஏதோ சொல்ல வருது. இது கூட நீங்க பாதியிலேயே முழிச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம். பொதுவா நம்ம தூக்கத்தை கெடுக்கிற விஷயங்கள் என்னென்னன்னு பார்க்கலாம். ஒன்னு, நெஞ்செரிச்சல், ஆசிட் ரீஃப்ளக்ஸ். ராத்திரி ரொம்ப லேட்டா சாப்பிட்டாலோ இல்ல சாப்பிட்ட உடனே படுத்தாலோ இந்த நெஞ்செரிச்சல் வந்து தூக்கத்தை கெடுக்கும். இரண்டு, நாம எடுத்துக்கிற சில மாத்திரைகள்னால உடம்பு சூடாகலாம், இல்லனா தாகம் எடுக்கலாம். இதனாலையும் முழிப்பு வரும். மூணு, அடிக்கடி சிறுநீர் கழித்தல். வயசான காலத்துல சிறுநீர்ப்பை இறுகி போறதால அடிக்கடி பாத்ரூம் போகணும்னு தோணும். இது ரொம்ப சகஜமான ஒண்ணுதான். காரணம் இரண்டு, மெலடோனின் அளவு குறையறது, டிக்ரீஸ்டு மெலடோனின். நம்ம தூக்கத்தை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இந்த மெலடோனின் மெலடோனின் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்ம உடம்போட தூக்க ஹார்மோன். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கடிகாரத்தை இதுதான் சரி பண்ணுது. இந்த மெலடோனின் குறையறது தான் உங்க உடம்பு உங்களுக்கு சொல்ற முதல் அறிகுறி. இதனால என்ன ஆகும்னா, நீங்க ராத்திரி சீக்கிரம் தூங்கிட்டாலும் விடியற்காலை ரெண்டு மணியிலிருந்து நான்கு மணிக்குள்ள உடம்புல மெலடோனின் அளவு ரொம்ப குறைஞ்சிடும். அதனால தானாவே உங்களுக்கு முழிப்பு வந்துடும். காரணம் மூன்று, வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்கள். நம்ம தினசரி பழக்க வழக்கங்களான சாப்பாட்டு நேரம், வேலைகள் போன்றவை பல வருஷங்களா நம்ம உள் கடிகாரத்தை மெதுவா மாத்தியமைக்குது. ஆனா நாம இத பெருசா கண்டுக்கிறதில்லை. குறிப்பா சீக்கிரமா இரவு உணவு சாப்பிட்டா நடுராத்திரியில இரத்த சர்க்கரை அளவு குறைய வாய்ப்பிருக்கு. இந்த சர்க்கரை அளவு குறைவதால் உங்களுக்கு பசி ஏற்படாவிட்டாலும் அது உங்கள் உடலை தூக்கத்திலிருந்து எழுப்ப போதுமானது. காரணம் நான்கு, மனசுல இருக்கிற கவலைகள், டென்ஷன். சில சமயம் பாத்தீங்கன்னா நம்ம முழிச்சுக்கிறதுக்கு உடம்பு காரணமா இருக்காது, மனசுதான் காரணமா இருக்கும். ராத்திரி மூன்று மணியோட அமைதியில நீங்க வெளியில யார்கிட்டயும் சொல்லாம மனசுக்குள்ள போட்டு வச்சிருக்கிற கவலை, வருத்தம்.
இல்லனா தனிமை உணர்வு, இது எல்லாமே மெதுவா வெளியில வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு யார்கிட்டயாவது பேசணும்னு ஒரு ஏக்கம், தனிமை உணர்வு இருக்கும். அது கூட இந்த மாதிரி விழிப்பா வெளிப்படலாம். ராத்திரி தூங்கப் போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இத மூணு தனித்தனி இருபது நிமிட பிரிவுகளா பிரிச்சுக்கலாம். முதல் இருபது நிமிடங்கள் மீதி வேலைகளை முடிச்சிடுங்க. இந்த நேரத்தோட நோக்கம் என்னன்னா, உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை முடிச்சிட்டு மனச தெளிவுபடுத்துறது தான். உதாரணத்துக்கு, ஃப்ரெண்டுக்கோ அல்லது குடும்பத்துக்கோ பண்ண வேண்டிய கடைசி கால் இருக்கலாம், இல்லைன்னா முக்கியமான மெயில் மெசேஜ் அனுப்ப வேண்டியிருக்கலாம். அதையெல்லாம் இப்போ முடிச்சிருங்க. கவனமா இருங்க. இதுக்கு இருபது நிமிஷம் மட்டும்தான் டைம் எடுத்துக்கணும். மறக்காம அலாரம் வச்சுக்கோங்க. இரண்டாவது இருபது நிமிடங்கள் உடம்பை சுத்தப்படுத்துதல். இந்த இருபது நிமிடங்களை நீங்க பல் விளக்குறது, குளிக்கிறது அல்லது கை கால் அலம்புறது மாதிரி உங்களோட சுகாதார வேலைகளுக்காக ஒதுக்குங்க. சிறுநீர் கழிக்கணும்னு ஒரு ஃபீலிங் இல்லாட்டினாலும் இந்த நேரத்துல ஒரு தடவை. இரண்டாவது இருபது நிமிடங்கள் உடம்பை சுத்தப்படுத்துதல். இந்த இருபது நிமிடங்களை நீங்க பல் விளக்குறது, குளிக்கிறது அல்லது கை கால் அலம்புறது மாதிரி உங்களோட சுகாதார வேலைகளுக்காக ஒதுக்குங்க. சிறுநீர் கழிக்கணும்னு ஒரு ஃபீலிங் இல்லாட்டினாலும் இந்த நேரத்துல ஒரு தடவை வேலைக்கும் பயன்படுத்தக்கூடாது. இதோ சில ஐடியாக்கள். கண்ணுக்கு தேன் ஒத்தடம். படுத்துக்கிட்டே உங்க கண்ணுக்கு மேல ஒரு ஐந்து முதல் பத்து நிமிஷம் வெதுவெதுப்பான துணியை அல்லது ஹீட்டிங் பேட் வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். மூச்சு பயிற்சி. உங்க ஹார்ட் பீட்டை, இதயத் துடிப்பு குறைக்கிற நான்கு ஏழு எட்டு மூச்சு பயிற்சி மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சியை செய்யலாம். கால் சூடு. ஒரு ஹீட்டிங் பேட் பயன்படுத்தி, இல்லைன்னா சாக்ஸ் சாக்ஸ் போட்டு உங்க கால்களை சூடா வச்சுக்கலாம். ஆடியோ கேளுங்க. அமைதியான ஆடியோ புக் அல்லது பாட்காஸ்ட் பாட்காஸ்ட் கேட்கலாம். இது மனசை ஒருமுகப்படுத்த உதவும். நம்ம தூக்கம் இயற்கையாவே நல்லா இருக்கணும்னா நம்ம வாழ்க்கை முறையில, சாப்பாட்டு முறையில, ஏன் நம்ம படுக்கிற ரூம்ல கூட சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வரணும். நம்ம மத்தியானம் பொதுவாவே ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மத்தியானம் ரொம்ப நேரம் தூங்குவாங்க. அதை முதல்ல கட்டாயம் தவிர்க்கணும். அதை நிறுத்தினாலே ராத்திரி தூக்கம் நல்லா இருக்கும். தூக்கத்திற்கு முன் செய்ய வேண்டியவை. அப்ப இந்த இரவு தூக்கம் நல்லா அமைய நம்ம என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம்னு பாருங்க. தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி மொபைல், லேப்டாப் மாதிரியான கேட்ஜெட்ஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சாப்பிட்டு மூன்று மணி நேரம் கழிச்சு படுங்க. அப்புறம் ரொம்ப சண்டை சீன்ஸ் உள்ள படங்களோ இல்ல டென்ஷன் கொடுக்கிற கேம்ஸோ விளையாடாதீங்க.
அதுக்கு பதிலா மெதுவான பாட்டு கேளுங்க. இல்லன்னா டைரி எழுதுறது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அமைதியான விஷயங்களை செய்யுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மனசு தானாவே அமைதியாகி, மூளையும் ரிலாக்ஸ் ஆகி, தூக்கம் நல்லா ஆழமா வர உதவும். மூன்றாவது, படுக்கை அறையும் மெலடோனினும், த டார்க் ரூம் ரூல். இந்த படுக்கிற ரூம் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அது நல்லா இருட்டா இருக்கணும். ஏன் தெரியுமா? ராத்திரி தூக்கத்துல சுரக்கிற மெலடோனின் மெலட்டோனின் ஹார்மோன் தான் நம்ம உடம்புல நிறைய விஷயங்களை சரி பண்ணுது. காத்தோட்டம் உள்ள இருட்டான ரூம்ல படுத்தாதான் இது கிடைக்கும். இன்னைக்கு நிறைய பேரு ராத்திரி ரெண்டு மணிக்கு படுத்து காலையில பத்து மணிக்கு எழுந்துக்கிறாங்க. அப்படி தூங்கும்போது இந்த மெலடோனின் சுரக்கிறதே இல்ல. அதனால தான் கேன்சர் உட்பட பல நோய்கள் வரதுக்கு கூட இந்த மெலடோனின் குறைபாடு ஒரு காரணம்னு ரிசர்ச் சொல்லுது. ராத்திரி நடுவுல எழுந்துக்கிறது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா தெரியலாம். ஆனா இப்போ உங்க கிட்ட தெளிவான வழி இருக்கு. உங்களுக்கு ஏத்த சரியான தூங்கும் நேரத்தை கண்டுபிடிச்சு, இங்க நாம சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரக்சர்டான கட்டமைக்கப்பட்ட ஓய்வு முறைய ஃபாலோ ஃபாலோ பண்ணினா உங்க தூக்கத்தை முழுசா உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வரலாம். முக்கியமா அந்த எரிச்சலை தரக்கூடிய நடுராத்திரி எழுப்பங்களை கடைசியா நிறுத்திடலாம். நீங்க ஃபாலோ பண்ற வேற ஏதாவது டிப்ஸ் டிப்ஸ் இல்லைன்னா தனிப்பட்ட வழிகள் இருக்கா? இருந்துச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட்ஸ்ல காமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இந்த வழிகாட்டி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நன்றி, வணக்கம்.